சார் உங்களுக்கு கூட்டணி அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி எப்படி அமையும் எல்லாம் நீங்க எதிர்பார்க்க கூட்டணி வருமா அதிமுக நீங்க எல்லாம் ஒன்னா சேருவீங்களா அதாவது வருகின்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் வலிமை பெற்ற கூட்டணியாக தீய சக்தி மக்கள் விரோத ஆட்சி தருகின்ற திமுக வீழ்த்துகின்ற கூட்டணியாக தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமை பெறும்

கவர்னர் வந்து கவர்னர் வருடா அவர் தேசிய கீதம் சொல்லி தேசிய பேசுறதுனால அவர் வெளியேறிட்டு இருக்காரு இந்த வருடம் திடீர்ன ஆளுங்கட்சிக்கு செலண்டிவ் அமினிசியா மாதிரி இந்த வருஷம் வந்து அவங்க போராட்டம் நடத்துறாங்கன்னா இன்றைக்கு தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இதுவரை கேள்விப்படாத அளவுக்கு அதிகரித்து வருகிறது அதற்கெல்லாம் அடிப்படை காரணம் இந்த போதை மருந்து பழக்கம் முதல்வர் குடும்பத்தை தவிர யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் கொலை செல்கின்ற அளவுக்கு இளைஞர்கள் இன்றைக்கு போதை மருந்து கலாச்சாரத்திற்கு அடிமையாகி கூலிப்படைகள் அதிகரித்து வருகிறது இன்றைக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமான நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு அதுபோல விலைவாசி இந்த ஆட்சி மூன்றரை ஆண்டுகள்லயே ஐந்து மடங்கு உயர்ந்திருக்கு ஒரு சாதாரண குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாங்கிறாங்க அந்த குடும்ப தலைவர்களுக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய்க்கு விலைவாசி உயர்ந்திருக்கு அதுபோல விவசாயிகள் முதல் கொண்டு போராடி வருகிறார்கள் அவர்கள் மீது வழக்கு எந்த ஒரு திட்டத்தையும் திமுக ஆட்சியில வருவதற்கு காரணமாக இருந்துட்டு அது மக்களை பாதிக்கின்ற பொழுது இவர்கள் முன்னணி நின்று அதற்காக குரல் கொடுக்கின்ற ஒரு போலி ஆட்சியாக தான் நடைபெறுது இதை மனநீதிச் சோழோட ஆட்சியோட மனநீதி சோழோட ஒப்பிட்டா அதை வரலாறு மன்னிக்காது தமிழ்நாட்டு மக்கள் மன்னிக்க மாட்டாங்க

இருபத்தி நாலு வெற்றி பெற்றதற்கு வேறு பல காரணங்கள் இருக்கு ஆனா உறுதியாக தமிழ்நாட்டு மக்கள் இந்த சக்தியின் ஆட்சியை உறுதியாக முடிவு கொண்டு வருவார்கள் அதற்கு சரியான மாற்றாக தேசிய ஜனநாயக கூட்டணியை அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள் திமுகவின் கூட்டணி இருந்தாலும் எண்ணிக்கையில் கட்சி இருந்தாலும் அவர்கள் திமுகவிடம் சேர்ந்து இருப்பதால் மக்கள் அவர்களையும் புறந்தள்ள போகின்ற நிகழ்ச்சிதான் இருபத்தி ஆறு ஏப்ரல் மேல நடக்க இருக்கு அது சம்பந்தமா நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில உள்ள கட்சி தலைவர்கள் எல்லாம் கூடி பேசி விரைவில் நல்ல முடிவு இல்ல இந்த அரசு மக்களுக்கான அரசுங்கிறாங்க விளை எல்லாம் பாதிக்காத வைத்துக் கொள்வோங்கிறாங்க இன்றைக்கு பரந்தூர்ல நாங்கெல்லாம் கூட போயிட்டு வந்தோம் ரெண்டு ஆண்டுகளாக அவர்கள் போராடி வருகிறார்கள் இன்னும் அந்த போராட்டத்துல மிக முக்கியமான காரணம் அந்த பகுதியெல்லாம் தாழ்வான பகுதி நீர்பிடிப்புகளுக்கு சென்னைக்கு செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர் வரத்து பகுதி அங்க விமான நிலையம் வரும் பொழுது இன்னும் மழை காலத்துகள்ல சென்னை மிகவும் பாதிக்கப்படுகின்ற ஒரு கடும் சூழ்நிலை தான் இருக்கு அதை அரசாங்கம் மனதில் கொண்டு வளர்ச்சி முக்கியம் இன்னும் பல சர்வதேச விமான நிலையங்கள்லாம் முக்கியம் எங்க அமைக்கிறது அது வாழ்கின்ற மக்களையும் இந்த பகுதியையும் பாதிக்காத அளவிற்கு ஒரு தொலைநோக்கு பார்வையோட அரசாங்கம் செயல்படுது இப்ப கூட பாத்தீங்கன்னா அடையாறு ரிவர் கூவம் உசையாறு எல்லாம் இப்ப அதை பால் படுத்தியது யாருன்னு தெரியும் கூட வசிக்க முடியாத அளவுக்கு வாழ்க முடியாத அளவுக்கு தென்னிந்திய பசுமை தீர்ப்பு ஆணையத்தோட முயற்சியால இன்றைக்கு வெளிநாட்டு அமெரிக்க நிறுவனங்கள்லாம் வந்ததை பார்வையிட்டு ஆறுகளை சுத்தப்படுத்துற அளவிற்கு இருக்கு அதனால சுற்றுச்சூழலை பாதிக்காத அளவு இயற்கை வளங்களை பாதிக்காத அளவு நீர்நிலைகளை பாதிக்காத அளவு மழை காலங்களில் சென்னை போன்ற மாநகரங்கள் பெரும் இடர்களை சந்திக்காத அளவிற்கு எந்த ஒரு வளர்ச்சி திட்டமும் வந்தாலும் தான் அது நாட்டுக்கு நல்லதாக இருக்கும் அடுதாக போடு போடுறப்ப உறுப்பினா என்ன பாடுபடுத்துறாங்க அரசு அதிகாரிகள் நேர்மையா செயல்படுறவங்க தமிழ்நாட்டில் வேறு ஒன்றி முன்னாள் நிர்வாகிகளே காரணமா இருக்காங்க ஆனா ஒரு அனுதாபி அங்க உள்ள மிக முக்கியமான நிர்வாகிகளோட எப்பயும் போட்டோ எடுக்கிறாங்க தாண்டி அவர்களோட நிறைய பழக்க வழக்கத்திலேயே இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் தான் நம்மள மிக வருத்தக்கதாக இருக்கு அரசியல் நகர் நான் பல முறை சொல்லிட்டேன் அததான் இன்னைக்கு திருப்பி சொல்றேன் ஜனநாயக நாட்டில அரசியல் காண தொடங்கி மக்களை சந்தித்து தேர்தலை சந்திப்பது எல்லோருக்கும் உள்ள உரிமை அதன் அடிப்படையில தான் நடிகர் திரு விஜய் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அவர் கொள்கைகளை வெளியிட்டிருக்காரு ஒரு கட்சியை ஏற்றுக்கொள்வதும் புறம் தள்ளுவதும் எஜமானர்களாக மக்களின் கையில் தான் இருக்கு அதனால இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் தான் உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியுமே தவிர இன்னொரு கட்சியின் பொதுச்செயலாளரா இன்னொரு கட்சியின் தலைவரா நான் மற்றொரு கட்சியை பற்றி கருத்து சொல்வது நாகரீகமாக இருக்காது இன்னும் சொல்ல எங்களை விமர்சிக்கின்றவர்களைத்தான் நாங்கள் பதிலுக்கு விமர்சிக்கின்றோமே தவிர நாங்களா போய் எந்த கட்சியும் கட்சியை விமர்சிப்பது கிடையாது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தோன்று இந்த ஏழு ஆண்டுகள்ல வலியுறுக்க போய் யாருடைய யாருடைய சண்டைக்கு போறது இல்ல வந்த சண்டையை நாங்கள் எதிர்கட்சிகள் செயல்பாடுகள் ஒற்றுமையா இருக்கு எதிர்கட்சிகள் ஒற்றுமையா ஒன்னு சேர்ந்து ஆளுங்கட்சியை எதிர்த்ததற்கு வாய்ப்பு இருக்காங்க உறுதியாக இருக்கு அம்மாவுடைய தொண்டர்கள் நான் சொல்றது பிகினிங்ல இருந்து அதிமுக பத்தி எல்லாம் சொன்னது இல்ல அம்மாவுடைய தொண்டர்கள் உண்மையான தொண்டர்களாக தங்களை உணர்பவர்கள் தாங்கள் உண்மையான தொண்டர்கள் என்று நினைப்பவர்கள் ரெட்டை சின்னம் யாரிடமோ இருக்கிறது அந்த கட்சியின் பெயர் எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளாமல் அந்த சுயநலவாதிகளுக்கு காவடி தூக்காமல் உண்மை உணர்ந்து செயல்படவில்லை என்றால் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு இரட்டை இலை சின்னமும் அந்த கட்சியும் முடிவுரை எழுதப்பட்டு ஒரு சிலருடைய சுயநலத்தால திமுக விட கள்ள கூட்டணி வைத்திருக்கின்ற திமுகவின் தேர்தல் வெற்றிகளுக்காக மறைமுகமாக உதவி செய்கிற பழனிசாமி போன்றவர்களின் கைப்பாவைகளாக இருந்தீங்கன்னா புரட்சி தலைவர் கண்ட கட்சி அம்மா அவர்கள் கட்டி காத்த கட்சி மோசமான இருக்கு நான் சொல்றேன் அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பதன் மூலமும் போல திமுக என்கிற சக்தி ஆட்சியில் தொடரக்கூடாது அந்த ஆட்சி வீழ்த்தப்படணும் என்று நினைக்கிற கட்சிகளும் கொள்கைகளெல்லாம் தாண்டி இந்த தேர்தல்ல இருபத்தி ஆறு தேர்தலில் படபலத்தோட அதிகார பலத்தோட இருக்கிற திமுக வீழ்த்துவதற்கு அந்த குடும்ப ஆட்சியை முடிவு கொண்டு வருவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை வலிமைப்படுத்துகின்ற விதமாக அந்த கட்சிகள் முடிவெடுக்க வேண்டும் இப்ப மதவாதம் தீபாவளிக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு வாழ்த்து சொல்லாத ஒரு கட்சி அது ஒரு மதத்திற்கு எதிரான கட்சியாக தான் பார்க்கப்படுகிறது அப்புறம் நீங்க யார மதவாதிகள் சொல்றீங்க எனக்கு புரியல எல்லாவற்றையும் தாண்டி தமிழ்நாட்டு மக்களின் நலன் வருங்கால தலைமுறையின் எதிர்காலம் இதையெல்லாம் மனதில் கொண்டு இந்த திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்கு அனைத்து கட்சிகளும் நல்ல முடிவு எடுக்க வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம் எதிர்க்கட்சியா இருக்காடி பழனிசாமி குடும்ப மக்களை தந்தலன் அவர் அவர் வேற ஏதோ மகன் இருக்கார்ல அவருடைய மக்கள் அவரே அவங்க குடும்பம் இன்றைக்கு கூட ரைடு எல்லாம் நடக்குது பாருங்க மாமா மச்சா சகல சகலையோட அப்பா சித்தப்பா இவர்கள் நலனை தவிர அவர் குடும்பத்தின் நலன்காக அம்மாவின் கட்சி இன்றைக்கு ஒரு வர்த்தக நிறுவனம் போல் பயன்படுத்தப்பட்டு வந்தது நான்கு ஆண்டுகளாக அதனுடைய பலன்களை இன்றைக்கு அவர்கள் அறிவித்து வருகிறார் அது நீங்க அந்த கட்சியை சேர்ந்தவர்கள எனக்கு கடிப்பெல்லாம் எல்லாம் எதுவும் கிடையாது நான் ஒரு சாதாரணமான ஒரு மனிதன்தான் எல்லாம் தெரிஞ்சு போயிடும் இந்த ஒரு வாரம் பொறுத்தீங்கன்னா 15 குளாரே தெரிஞ்சிப் போடும். 17 குளாரே தெரிஞ்சிர போதே. நேந்திரான 4 அதுக்கு ஆல்ரெடி பொறுப்பா என்ன சொல்றீங்க நீங்க? இது வெபகார இல்ல. அதுக்கு தான் முள்ளு போடுறோம். அவங்க தான் ஆகிடணும். என்ன என்ன வகரத்துக்கு ஞானசேகரம் ஆளுநர் தான் பொறுப்பா சொல்லிட்டாருனா அதாவது சிந்தனை செல்வனும் தவறுதலா பேசிருப்பாரு ஏன்னா அந்த கூட்டணி இருக்கு அவர் பேச வந்தது வேறயா இருக்கும் என்ன அதான் அவங்க என்ன பேசிருக்கா ஆளுநர் இதுல தலையிட்டு இந்த தூங்கி கொண்டிருக்கின்ற அரசாங்கத்திடம் இருந்து தமிழ்நாட்டு பெண்களை

கருத்துல மத்திய அரசு கொண்டு வந்திருக்கலாம் அது என்னன்னு மாநில அரசு தான் அது சம்பந்தமா அவர் தான் சொல்றாரு நாங்க சட்ட ரீதியாகவும் மக்கள் அரசியல் ரீதியாகவும் போராடுவோம் பாப்பவே ஒருவர் என்ன செய்யறாரு அவங்க தான் சொல்றேன் அந்த ஆயிரம் ரூபாய் ஒரு ஏமாற்று வேலை இந்த இவங்க ஆட்சி வந்து நாலு வருஷம் ஆகும் போது இருபத்தி ஒன்னு மே மாசத்துல இருந்து இந்த நிலைமையில அன்றைக்கு இருந்த விலைவாசி ஐந்து மடங்கு உயர்ந்திருக்கு ஒரு வீட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அந்த விலைவாசி உயர்வை ஏழை எளிய மக்கள் யாருக்கெல்லாம் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்களோ அந்த அடிப்படையில் அவர்களுக்குலாம் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா சமாளிக்க முடியும் ஏன்னா மூன்று முறை மின்சார கட்டணம் பல முறை பால் பொருட்கள் விலை உயர்வு அதுபோல முத்திரைத்தாள் விலை உயர்வு இது மாதிரி வரிகளும் கட்டண உயர்வுகளும் தான் இந்த ஆட்சியில சரியா நடைபெறுது எந்த தேர்தல் வாக்குறுதிகளும் மக்களுக்கு அனைத்து தரப்பினருக்கும் சொல்லப்பட்ட வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை இந்த ஆட்சி வந்து இன்றைக்கு ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி போல எதிர்க்கட்சியின் குரல் வலைகள்லாம் நெருக்கப்படுது மக்களை திசை தீர்ப்புகின்ற விதமாக இந்த ஆட்சி நடவடிக்கை இருக்கு நிறைய முறைகேடுகள் ஊழல்கள் முறைகேடுகள்லாம் இந்த ஆட்சி மேல இருக்கு இந்த மாதங்களுக்கு முன்பு கட்டி முடிக்கப்பட்ட பதினைந்து கோடி ரூபாய் பாலம் எல்லாம் இன்னைக்கு மலையில அடிச்சிட்டு போகுது இதுதான் இந்த ஆட்சியின் நிலைப்பாடு ஊழல் ஊழல் குற்றச்சாட்டுகள் முறைகேடுகள் நிறைய நிறைந்த ஆட்சியாக இந்த ஆட்சி இருப்பதாக தமிழ்நாடு முழுவதும் பரவலாக செய்தி இருக்கிறது இது இந்த அதிருப்தி இந்த கோபம் ஒரு குடும்பத்தின் பிடியில இந்த ஆட்சி மாட்டிக் கொண்டிருக்கிறது என்கிற கோபம் மக்கள் இருபத்தி ஒன்றிலே நாம் தவறு செய்து விட்டோம் பழனிசாமி மேல இருந்த கோபத்தில் திமுக இருக்கு நினைச்சு ஆட்சி பொறுப்பை கொடுத்தோம் அதனால இதுக்கு சரியான மாற்று தேசிய ஜனநாயக கூட்டணி என்பதை உணர்ந்து வருகிறார்கள் ஜாதி மதத்தை சொல்லி மக்களை ஏமாற்றுவதெல்லாம் இனி முடியாது மக்கள் எல்லா உண்மையும் உணர்ந்து எங்கள் கூட்டணிக்கு வாக்களிப்பார் தாம்பரம் மாநகராட்சியோட செயல்பாடு ரொம்ப சரியில்லை திமுக குற்றச்சாட்டு அமமுக ஆர்ப்பாட்டம் நடத்துமா இது ஏற்கனவே இங்க தாம்பரம் நகராட்சி தலைவராக இருந்த கரிகாலன் அவர்கள் பேசிட்டு இருக்காரு ஒரே நேரத்தில் சரியான மக்கள் எதிர்ப்பை அரசாங்கத்திற்கு தெரிவிக்கின்ற விதமாக நடவடிக்கை